சுசுகா, இது பலாக்காய் கூட்டு வைக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. அந்த பழம் அங்கே வச்சுருக்கேன், சரியா? அதை உள்ளே வச்சு நாளைக்கு பழுத்துரும், அப்புறம் உனக்கு எடுத்தாரேன். நீ பலாப்பழத்தை பார்த்துட்டு பலாப்பழ காய் வேணும்னு இருக்கியா? இது பலாக்காய், நீ சாப்பிட மாட்ட, இது வேணாம். இது காய் கறி வைக்க கொடுத்துருக்காங்க. சுசுகாவுக்கு கறி வச்சு தரேன் அம்மா, சரியா? அவியல் மாதிரி வச்சு தர சொல்லியிருக்காங்க, நான் வச்சு தரேன். இது உனக்கு சாப்பிட முடியாதுடி பட்டு, வயிறு வலி வந்துடும்ல. வயிறு வலிக்குமா வலிக்காத பலாக்காய் சாப்பிட்டா? அம்மாவே குக்கரில் போட்டு அவிச்சு மசாலா போட்டு சாப்பிட கொடுத்துருக்காங்க. உனக்கு அது இருக்குது, நாளைக்கு அதை வந்து உள்ளே வச்சு பேப்பர் சுற்றி வச்சு பழுத்துரும் நாளைக்கு. அப்புறம் உனக்கு தரேன், உனக்கு மீனாட்சிக்கெல்லாம் நாளைக்கு, சரியா? இன்றைக்கி உங்களுக்கு வேண்டாம். புரியுதுல பிள்ளைக்கு சொன்னா? அதை பார்த்துட்டு நீ வாசம் வருதா? வாசம் வரலல்ல. வாசம் வந்தால் தான் பழுத்துருக்குன்னு அர்த்தம். இது வாசமே வரல, அப்படியே காய். உனக்கு உருவம் தெரியுது, இது பலாக்காய் சாப்பிடணும்னு பலாப்பழம்ன்ட்டு. மோ மோப்பம் முடி ஸ்மெல் பண்ணி பாரு. அப்படி ஸ்மெல் பண்ணி வாசம் பிடிக்க வருது வருதா பாரு. வாசம் பிடி ஃபஸ்ட்டு. இல்லை இல்லை, வாசம் பிடிக்கல. அப்புறம் இது காய், இது கிடையாது, இது கழிக்கிறதுக்கு இல்லை. ஓகே.